ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பிரம்மாண்டமான வீடு தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு நேர்த்தியாக கட்டியிருக்கிற ஒரு வீடை தாங்க பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் வச்சு செம்ம மாதம் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹாலு, அதேமாதிரி நமக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு, ஃபால் சீலிங்லாம் பண்ணி மாடல் லொக்கேஷன் போட்டு நல்லா நேர்த்தி இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க. நல்ல வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு கட்ட முடியுமாங்கிற அளவு பெரிய பாத்ரூம் கொடுத்து செம மாதம் 2 பெட்ரூம் கொடுத்து நல்ல பெரிய கார் நிப்பாட்டுறதுக்கு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து இந்த வீட்டை செம மாதம் கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிராண்டடாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தான் பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டக்கு பக்கம் ஷேர் போட்டுட்ருங்க. அவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அவுட்டர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, மேலே தண்ணி தொட்டி தவறு கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோ போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து வச்சுக்கலாங்க. நம்ம சேனல் புதுசாக போக சொந்தங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி தரமான போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் லைட் கொடுத்துருக்காங்க. செம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எலிவேஷன் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு மிரட்டு மிரட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம கிரக பிரவேசத்துக்கு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை பார்த்து கீழே வந்துருவாங்க போல மயக்கம் போட்டு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு ஜெய்ஜாட்டிக்காக சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. விண்ணை தாண்டி வருவாய படத்தில் வர பார்த்தா கேட்டு மாதிரி பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்பாட் லைட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போகணும் அப்படின்னா நமக்கு இங்கே ஃபால் சீலிங் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. செம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கு 13க்கு 16 இன்ச்சில் பெரிய போட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸு, பார்க்கிங் வால் டைல்ஸும் பட்டை கிளப்பிட்டாங்க. நமக்கு ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி போர்வெல் கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. டிடிசிபி போட்டு பிளான் அப் போர்வெல் எல்லாமே இருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் நமக்கு மெயின் ரோடு பண்ணி உள்ளே போனால் நமக்கு லிவிங் ஹால் வந்து பெரிய லிவிங் ஹாலாக 21க்கு 10ங்கிற சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபால் சீலிங் போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம மாசம் இருக்குங்க பார்க்குறக்கே. டிவி யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லைன் கோல்டன் லைன் கொடுத்து நமக்கு டிவி கப்போட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. நமக்கு இந்த வீட்டில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாடல் கிச்சனாக 11க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் நமக்கு மாஸ்டர் பெட்ரூமாக 10க்கு 16ங்கிற சைஸில் பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பெரிய பாத்ரூமாக 10க்கு 4 சைஸில் ஒரு பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செம காம்பேக்டாக 11க்கு 10ங்கிற சைஸில் இங்கேயும் வந்து விண்டோஸும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு 6க்கு 6ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வீட்டை பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அதான் இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 56 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த சுற்று வட்டாரத்தில் இடமே இல்லை, வீடும் இல்லைங்க. செம மாதம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி கொடுத்துருக்காங்க.
இபி கனெக்ஷன் இருக்குங்க. டிடிசிபி பிளான் அப் போர்வெல் எல்லாமே இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாத்ரூம் வந்து பிளான் கொடுத்துருக்காங்க 5க்கு 3ங்கிற சைஸில். அதே மாதிரி பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இருக்காங்க. நம்ம மேலே வேணாலும் தட்டி விட்டு பில்லர் மேலே தூக்கி விட்டு நம்ம வீடு கட்டுற மாதிரி கட்டிக்கலாங்க. செம்ம ஆப்டாக இருக்குங்க. மேலே துவைக்கிற கல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் நம்ம வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. கோயம்புத்தூர் இடிகரை மணியகாரம்பாளையத்தில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க.